யாத்ராகமம் ஒன்பதாம் அதிகாரம் பின்பு கர்த்தர் மோசையை நோக்கி நீ பார்வனிடத்தில் போய் எனக்கு ஆராதனை செய்ய என் ஜனங்களை போகவிடு நீ அவர்களை விடமாட்டேன் என்று இன்னும் நிறுத்தி வைத்தாயில் கர்த்தருடைய கரம் வெளியில் இருக்கிற உன் மிருக ஜீவன்கள் குதிரைகளின் மேலும் கழுதைகளின் மேலும் ஒட்டகங்களின் மேலும் ஆடு மாடுகளின் மேலும் இருக்கும் மகா கொடிதான கொள்ளை நோய் உண்டாகும் கர்த்தர் இஸ்ரவேலரின் மிருக ஜீவன்களுக்கும் எகிப்தியரின் மிருக ஜீவன்களுக்கும் வித்தியாசம் உண்டு பண்ணுவார் இஸ்ரேல் உரியவைகள் எல்லாவற்றிலும் ஒன்றும் சாவதில்லை என்றார் மேலும் நாளைக்கு கர்த்தர் இந்த காரியத்தை தேசத்தில் செய்வார் என்று சொல்லி கர்த்தர் ஒரு காலத்தை குறித்தார் என்றும் எபிரேயருடைய தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்றும் அவனிடத்தில் சொல் என்றார் மறுநாளில் கர்த்தர் அந்த காரியத்தை செய்தார் எகிப்தியருடைய மிருக ஜீவன்கள் எல்லாம் செத்து போயிற்று இஸ்ரேல் புத்திரரின் மிருக ஜீவன்களில் ஒன்றாகிலும் சாகவில்லை பார்வோன் விசாரித்து இஸ்ரேவேலின் மிருக ஜீவன்களில் ஒன்றாகிலும் சாகவில்லை என்று அறிந்தான் பார்வோனுடைய இருதயமோ கடினப்பட்டது அவன் ஜனங்களை போக விடவில்லை அப்போது கர்த்தர் மோசேயும் ஆரோனையும் நோக்கி உங்கள் கைப்பிடி நிறைய சூளையின் சாம்பலை அள்ளிக்கொள்ளுங்கள் மோசே அதை பாருனுடைய கண்களுக்கு முன் வானத்திற்கு நேராக இறைக்கக் கடவன் அது எகிப்து தேசம் மீதெங்கும் தூசியாகி எகிப்து தேசமெங்கும் மனிதர் மேலும் மிருக ஜீவன்கள் மேலும் எரிபந்தமான கொப்புளங்களை எழும்ப பண்ணும் என்றார் அப்படியே அவர்கள் சூளையின் சாம்பலை அள்ளிக்கொண்டு பார்வனுக்கு முன்பாக வந்து நின்றார்கள் மோசே அதை வானத்துக்கு நேராக இறைத்தான் அப்பொழுது மனிதர் மேலும் மிருக ஜீவன்கள் மேலும் எரிபந்தமான கொப்புளங்கள் எழும்பிற்று அந்த கொப்புளங்கள் மந்திரவாதிகள் மேலும் எகிப்தியர் எல்லார் மேலும் உண்டானதினால் அந்த கொப்பளங்களை நிமித்தம் மந்திரவாதிகளும் மோசைக்கு முன்பாக நிற்கக்கூடாதிருந்தது ஆனாலும் கர்த்தர் மோசையோட சொல்லியிருந்தபடியே கர்த்தர் பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தினார் அவன் அவர்களுக்கு செவி கொடுக்கவில்லை அப்பொழுது கர்த்தர் மோசையை நோக்கி நீ அதிகாலமே எழுந்திருந்து போய் பார்வோனுக்கு முன்பாக நின்று எனக்கு ஆராதனை செய்ய என் ஜனங்களை அனுப்பிவிடு விழாதிருந்தால் பூமியெங்கும் என்னை போல வேறொருவரும் இல்லை என்பதை நீ அறியும்படிக்கு இந்த முறை நான் சகலவித உன் இருதயத்திலும் உன் ஊழியக்காரர் மேலும் உன் ஜனங்கள் மேலும் அனுப்புவேன் நீ பூமியில் இராமல் நாசமாய் போகும்படி நான் என் கையை நீட்டி உன்னையும் உன் ஜனங்களையும் கொள்ளை நோயினால் வாதிப்பேன் என்னுடைய வல்லமையை உண்டத்தில் காண்பிக்கும்படியாகவும் என் நாமம் பூமியில் எங்கும் பிரஸ்தாபம் ஆகும்படியாகவும் உன்னை நிலைநிறுத்தினேன் நீ என் ஜனங்களை போகவிடாமல் இன்னும் அவர்களுக்கு விரோதமாய் உன்னை உயர்த்துகிறாயா எகிர்த்து தோன்றிய நாள் முதல் இதுவரைக்கும் அதில் பெய்யாத மிகவும் கொடிய கல்மழையை நாளை இந்நேரம் பெய்ய பண்ணுவேன் இப்பொழுதே ஆள் அனுப்பி உன் மிருக ஜீவன்களையும் வெளியில் உனக்கு இருக்கிற யாவையும் சேர்த்துக்கொள் வீட்டிலே சேர்க்கப்படாமல் வெளியில் இருக்கும் ஒவ்வொரு மனிதனும் மிருகமும் செத்துப்போகத்தக்கதாய் அந்த கல்மழை பெய்யும் என்று எபிரேயின் தேவனாகிய கர்த்த சொல்லுகிறார் என்று அவனுக்கு சொல் என்றார் பார்வனுடைய ஊழியக்காரரில் எவன் கர்த்தருடைய வார்த்தைக்கு பயப்பட்டானோ அவன் தன் வேலைக்காரரையும் தன் மிருக ஜீவன்களையும் வீடுகளுக்கு ஓடிவர பண்ணினான் எவன் கர்த்தருடைய வார்த்தை மதியாமற் போனானோ அவன் தன் வேலைக்காரரையும் தன் மிருக ஜீவன்களையும் வெளியிலே விட்டுவிட்டான் அப்பொழுது கர்த்தர் மோசையை நோக்கி எகிப்து தேசம் எங்கும் மனிதன் மேலும் மிருக ஜீவன்கள் மேலும் எகிப்து தேசத்தில் இருக்கிற சகலவிதமான பயிர் வகைகள் மேலும் கல்மழை பெய்ய உன் கையை வானத்திற்கு நேராக நீட்டு என்றார் அப்படியே மோசை தன் கோலை வாஸ் வானத்திற்கு நேராக நீட்டினான் அப்பொழுது கர்த்தர் இடி முழக்கங்களையும் கல் அனுப்பினார் அக்கினி தரையின் மேல் வேகமாய் ஓடிற்று எகிப்து தேசத்தின் மேல் கர்த்தர் கல்மழையை பெய்ய பண்ணினார் கல்மழையும் கலந்த அக்கினியும் மிகவும் கொடிதாயிருந்தது எகிப்து தேசம் குடியேற்றப்பட்ட நாள் முதல் அதில் அப்படி ஒருபோதும் உண்டானதில்லை எகிப்து தேசம் எங்கும் மனிதரையும் மிருக ஜீவன்களையும் வெளியிலே இருந்தவைகள் எவைகளோ அவைகள் எல்லாவற்றையும் அந்த கண் கல்மழை அழித்து போட்டது அது வெளியின் பயிர் வகைகளை எல்லாம் அழித்து வெளியின் மரங்களெல்லாம் போட்டது இஸ்ரேல் நாட்டிலே மாத்திரம் கல்மழை இல்லாதிருந்தது அழைப்பித்து நான் இந்த முறை பாவம் செய்தேன் கர்த்தர் நீதி உள்ளவர் நானும் என் ஜனமும் துன்மார்கர் இது போதும் இந்த மகா இடி முழக்கங்களும் கல் மழையும் ஒழியும்படிக்கு கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள் நான் உங்களை போக விடுவேன் இனி உங்களுக்கு தடையில்லை என்றான் மோசே நோக்கி நான் பட்டணத்திலிருந்து புறப்பட்ட உடனே என் கைகளை கத்திற்கு நேராக விரிப்பேன் அப்பொழுது இடி முழக்கங்கள் ஓய்ந்து கல்மழை நின்று போம் கர்த்தருடையது என்பதை நீர் அறிவீர் ஆகிலும் நீரும் உம்முடைய ஊழியக்காரரும் இன்னும் தேவனாகிய கர்த்தருக்கு பயப்பட மாட்டீர்கள் என்பதை அறிவேன் என்றான் அப்பொழுது வார்கோதுமை எதிர்ப்ப கதிர்பயிரும் சனல் தாழ் பயிருமாய் இருந்தது அதனால் சணலும் வார்கோதுமையும் அழிக்கப்பட்டுப் போயிற்று கோதுமையும் கம்பும் கதிர்விடாதிருந்ததால் அவைகள் அழிக்கப்படவில்லை மோசே பார்வோனை விட்டு பட்டணத்திலிருந்து புறப்பட்டு தன் கைகளை கர்த்தருக்கு நேராக விரித்தான் அப்பொழுது இடி முழக்கமும் கல்மழையும் நின்றது மழையும் பூமியில் பெய்யாமல் இருந்தது மழையும் கல்மழையும் இடி முழக்கமும் நின்று போனதை பார்வோன் கண்டபோது அவனும் அவன் ஊழியக்காரரும் பின்னும் பாவம் செய்து தங்கள் இருதயத்தை கடினப்படுத்தினார்கள் கர்த்தர் மோசையை கொண்டு சொல்லியிருந்தபடியே பார்வோனின் இருதயம் கடினப்பட்டது அவன் இஸ்ரவேல் புத்திரரை போகவிடவில்லை